அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு நாம சம்பத்திரம், உத்தராயண புண்ணிய காலம், கிரீஷ்ம ருது, ஆனி 9, ஆங்கிலம் ஜூன் 23 திங்கட்கிழமை, தேய்பிறை திரையோதசி திதி இரவு 10 மணி அளவு வரை. அதன் பிறகு சதுர்த்தசி திதி. கிருத்திகை நட்சத்திரம் இன்று பிற்பகல் 3:15 மணி வரை. அதன் பிறகு ரோஹிணி நட்சத்திரம். திருத்தி நாம யோகம், கரசை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்று பிரதோஷ விரதம், மாத சிவராத்திரி விரதம். பிரதோஷம் இது சனிக்கிழமையில் வந்தால் சனி பிரதோஷம், சனி மகா பிரதோஷம்னு சொல்லி ரொம்ப விசேஷமாக விமர்சையாக நம்ம வழிபாடு செய்வோம். அதுபோல் சோமவாரம் திங்கட்கிழமையில் வரும்போது சோம பிரதோஷம்னு சொல்லி இதற்கும் மிகுந்த சிறப்பு இருக்கின்றது. அதற்கு முன்னதாக இந்த பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறது 15 நாட்களுக்கு ஒரு முறை திரையோதசி திதி அன்றைக்கு வரக்கூடியது அப்படின்றது இருக்கு இல்லையா? இதை தாண்டி ஒவ்வொரு நாளும் பிரதோஷம் இருக்கிறது. அந்த பிரதோஷம்னு சொல்கிறது ஒரு காலம், மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னதாகவும் அஸ்தமனம் ஆன பிறகும் கொஞ்ச நேரம் இது பிரதோஷ காலமாக இருக்கின்றது. 1.5 மணி நேரம், 1.5 மணி நேரம் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னதாக, அஸ்தமனத்திற்கு பின் 3.75 நாழிகை, 3.75 நாழிகை. இதை பிரதோஷ காலம்னு நம்ம சொல்லலாம். நித்திய பிரதோஷம்ன்றது இதற்கு பேர். டெய்லியே இந்த நேரத்தில் பிரதோஷம்தான். நீங்கள் இவ்வளோ நேரத்தை ஒவ்வொரு நாளும் 3 மணி நேரம் எடுத்துக்கொள்ள முடியாதுன்னாலும் கூடிய குறைந்தபட்சம் 1.5 மணி நேரம். சூரிய அஸ்தமனம்னு ஒரு கணக்கு இருக்கும். தோராயமாக மாலை 6 மணின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதற்கு முன்னாடி ஒரு 3/4 மணி நேரம், அதற்கு பின்னாடி ஒரு 3/4 மணி நேரம். அப்போ 5:15 மணியிலிருந்து 6:45 மணி வரைக்கும் ஒவ்வொரு நாள்லையும் பிரதோஷ நேரமாக, அது பிரதோஷ காலமாக பிரதோஷமாக எடுத்துக்கொண்டு சிவனுடைய சிந்தையில் இருக்கணும். சிவாலயத்திற்கு செல்லலாம், பஞ்சாட்சரம் ஜபிக்கலாம். சிவன் சம்பந்தமாக உங்களுக்கு வேறு என்னெல்லாம் வருமோ தெரியுமோ அதெல்லாம் நீங்கள் செய்யலாம். இதை மிகச்சிறந்த பலனை தரும். குறிப்பாக இந்த ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய நித்திய பிரதோஷ காலத்தில் எந்த பொருளையும் ஆகாரத்தையும் நம்ம ஸ்வீகரிக்கக்கூடாது, அதாவது சாப்பிடக்கூடாது. அப்போ சாப்பிடக்கூடிய உணவு நமக்கு அமிர்தமாக மாறாது, நஞ்சாக மாறும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது. அப்போ நஞ்சாக மாறுமா, அப்போ பாய்சன் ஆகிடுமான்னு சொன்னால் அது ஸ்லோ பாய்சன் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். அது நமக்கு பெரிய அளவுக்கு பலனை தராது. அதனால் நல்ல பெரியவர்களை பார்த்தீங்கன்னா இந்த கரெக்டாக அந்த விளக்கு வைக்கிற நேரத்தில் வந்து எதுவும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் அந்த நேரத்தில் சாப்பிட்றத வந்து தவிர்க்கலாம். அந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். அதற்கு மட்டும்தான் அது உகந்த நேரமாக இருக்கும். படிக்கும்போது கூட வீட்டில் வயோதிகர்கள் 70-80 வயசில் பெரியவங்க இருக்காங்கன்னு சொன்னால் அந்த விளக்கு வைக்கும்போது மிகச்சரியாக 6 மணிக்கு ஒருத்தர் படித்தா கூட கொஞ்ச நேரம் கழித்து படின்னு சொல்லுவாங்க. படிக்கிறது கூட வேண்டான்னு சொல்லுவாங்க. அப்போ படிக்கவே கூடாதுன்னு சொன்னால் சாப்பிடலாமா? அதுபோல் இந்த காலத்தில் நம்ம எல்லோருமே அந்த மாலை நேரத்தில் சிற்றுண்டி அந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுல ரொம்ப விருப்பம் கொண்டு இருக்கின்றோம். அதனால தான் நமக்கு நிறைய வியாதிகள் வந்து கொண்டு இருக்கின்றது. அதனால் இந்த பிரதோஷம்னு சொன்னால் நம்ம சிவாலயம் செல்லணும், சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணணும், நம்ம பேர் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கணும், அந்த பிரசாதம் சுவீகரிக்கணும், நம்ம கஷ்டங்கள் எல்லாம் சொல்லணும், வேண்டுதல் வைத்துக்கொள்ளணும், இதெல்லாம் இருக்கிறது. இதோடு சேர்ந்து நம்ம இதற்காக கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன என்பதையும் கூட தெரிந்து கொள்ளணும். அப்படி பிரதோஷம்னு சொல்கிறது வந்து நித்திய பிரதோஷம்னு ஒன்று இருக்குது, பக்ஷ பிரதோஷம்னு ஒன்று இருக்குது. பட்சம்னு சொன்னால் கிருஷ்ணபக்ஷம் சுக்லபக்ஷம் சொல்கிறோம் இல்லையா, அது வந்து இந்த திரையோதசி திதி அன்றைக்கு வரக்கூடிய பிரதோஷமாக இருக்கிறது. இதுபோல் இந்த பிரதோஷத்தில் நிறைய வகைகள் இருக்கிறது. அதனால் இந்த பிரதோஷத்திலிருந்து நீங்கள் சங்கல்பம் செய்து கொண்டு, நான் அந்த பிரதோஷ காலம் சிவனுக்கான காலமாக இருக்கிறது, அதனால் அந்த நேரத்தில் சிவசிந்தனையில் நான் இருப்பேன், அந்த நேரத்தில் எதுவும் ஆகாரங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டேன், என்றைக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அன்றைக்கு சிவாலயம் சென்று வருவேன்னு நீங்கள் வந்து சங்கல்பம் செய்து கொண்டு அதை கடைபிடித்தீர்களேயானால் கட்டாயம் உங்களுக்கு வந்து எந்த ஒரு நோய் நொடியும் ஏற்படாது, எந்த ஒரு அந்த நஞ்சு போன்ற ஆழகால விஷம் போன்ற கொடிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. சிவனுடைய அனுகிரகம் எப்போதும் உங்களுக்கு இருந்து கொண்டு இருக்கும். இது வந்து சோம பிரதோஷம் நம்ம சொன்னோம். அந்த சிவபெருமான் வந்து இந்த நாள் திங்கட்கிழமையில் வரும்போது எப்படி விசேஷமாக இருக்கார், சிவபெருமானை வழிபடுவதற்கு சோமவாரம் உகந்த நாள்னு சொல்கிறோம் இல்லையா, அது எதனால்? அந்த சோமன் அப்படி திங்கள்னு சொன்னால் சந்திரன் தானே, அவருக்கான தெய்வம் யார்? அம்பிகை கௌரி பார்வதி தானே. அப்போ சிவனுடைய அம்சம் எப்படி வருகிறது அப்படின்னு கேட்கும்போது அந்த திங்கள் அந்த சந்திரனையே வந்து சூடி இருக்கார் தன்னுடைய சிரசில். அதுவும் கூட எப்படி முழு மதியாக இருக்கக்கூடிய பௌர்ணமி சந்திரனை வந்து அவர் சூடிக்கொள்ளவில்லை. நம்மளாம் என்ன பண்ணுவோம், நல்ல ஜுவலிக்கிற விலையுறந்ததாக இருக்கக்கூடிய முழுமை பெற்றதாக இருக்கக்கூடிய ஒன்றை தான் விரும்புவோம், அதுதான் நமக்காக இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுவோம். ஒன்று வந்து அப்போது தான் வளர்ந்து கொண்டிருக்கிறது அல்லது வந்து தோஷத்தினால் அது குறைந்து விட்டதுன்னு சொன்னால் நம்ம எடுத்துக்க மாட்டோம். ஆனால் சிவபெருமான் அப்படிப்பட்ட சந்திரனை தான் எடுத்து அணிந்து கொண்டிருக்கின்றார், பிறை சந்திரனை சூடி இருக்கின்றார். அதனால சந்திரசேகரன், சந்திரமௌலி அப்படின்னு சொல்லி நம்ம அவர் வழிபடுவோம். அப்படியாக இன்றைய நாளில் பிரதோஷ விரதம் இருக்கும்போது சிவபெருமானை வழிபடும் போது சுய ஜாதகத்தில் சந்திரன் சம்பந்தமான தோஷங்கள் இருந்தால் அதுவும் நிவர்த்தி ஆகும். இரவு நேரத்தில் அந்த சதுர்த்தசி திதி வர்றதுனால இன்றைக்கு சிவராத்திரி விரதம், மாத சிவராத்திரி விரதம் இருக்கிறது. சிவபெருமானை வழிபடுவோம், அவருடைய அனுகிரகத்தை கடாட்சத்தை பெறுவோம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை சிந்திப்போம். மேஷராசியிலே சுக்கிரன், ரிஷபத்திலே சந்திரன், மிதுன ராசியிலே சூரியன் குரு, கடகராசியில் புதன், சிம்ம ராசியில் செவ்வாய் கேது, கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேஷம். மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாள் சந்தோஷம் தரக்கூடிய நல்ல நாளாக உங்களுக்கு அமைந்து கொண்டிருக்கின்றது. 12ஆம் இடத்துல சனி சஞ்சரித்து கொண்டிருக்கார். விரய சனி காலம், ஏழரை சனியுடைய ஆரம்ப காலம் நடந்து கொண்டிருக்கிறது என்றாலும் ராசியில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். அதனால் நீங்கள் சுகவாசியாக சந்தோஷமாக இருக்கணும், நல்ல சுகபோகங்களை அனுபவிக்கணும், பிடித்த பொருட்கள்லாம் வாங்கணும், உங்கள் வீட்டை அழகுபடுத்தணும், உங்களை நல்லா அலங்காரம் படுத்தி கொள்ளணும், மனதில் உற்சாகம் இருக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு கிடைத்து கொண்டு இருக்கின்றது, கிடைக்கணும். அந்த சுக்கிரன் ராசியில் இருக்கும்போது இரண்டாம் இடம் சுக்கிரனுடைய வீட்டில் சந்திரன் உச்சபலம் பெற்றிருக்கின்றார். அதனால் இன்றைய நாள் நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க, குடும்ப நபர்களையும் சந்தோஷமாக வைத்துக் கொள்வீங்க. உங்கள் குடும்பத்தில் நல்ல காரியங்கள், சுப மங்கள காரியங்கள் பற்றி பேசுவதற்கான நாளாக இந்த நாள் இருக்கின்றது. அதுபோல் இன்றைய நாளில் தம்பதிகள் கருத்து வேறுபாடு, பிரச்சனை, பிரிவினை போன்ற விஷயங்களில் இருந்தால் அந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான முயற்சியை எவர் ஒருவர் செய்தாலும் அதில் வெற்றியானது கிடைக்கும். கணவனே இறங்கி வந்தாலும் சரி, மனைவி இறங்கி வந்தாலும் சரி, அல்லது இரு வீட்டார் சேர்ந்து அவர்களை சேர்த்து வைக்கணும்னு முயற்சி செய்தாலும் கூட இன்றைய நாள் அனுகூல பலன் கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் விடாமுயற்சி செய்து இன்றைய நாளின் பலன்கள் முழுமையாக அடைய முடியும். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த சாதக பலன் இன்றைய நாளில் கிடைக்கப் போகிறது. பொன் ஆபரணங்களை வாங்குவதற்கும் கூட அணிந்து கொள்வதற்கும் கூட உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. பிள்ளைகளுடைய திருமணத்திற்காக தங்கம் சேர்க்கணும்னு சொன்னால் இன்றைக்கு சேர்க்க தொடங்கலாம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாள் நற்பலன் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. பிற்பகல் 3:15 மணி அளவு வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம் இருக்கிறதுனால இது ஜென்ம நட்சத்திர நாளாக இருக்கிறது. அதனால் நிதானம், கவனம் தேவை. ரிஷபம். ரிஷபராசி என்பர்களே, இந்த நாளில் நீங்கள் உற்சாகமாக காணப்படுவீங்க, ஆனந்தமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, நல்ல செய்தி கிடைக்க பெறுவீங்க, நல்ல வார்த்தையை பிறர் சொல்லிவிட்டு போவார்கள். நீங்கள் பிறரிடத்துல போய் ஒரு உதவியும் கேட்கும்போது கிடைக்கும். அந்த ஒரு முகராசி, கைராசி அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா, அதெல்லாம் இன்றைக்கு என்னன்றதை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். லக்குனா என்ன அப்படின்றத நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். பூர்வ புண்ணியம் செய்த ஒருவருக்கு எப்படி பலன் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ள முடியும். அந்த அளவிற்கு இது உங்களுக்கு அனுகூலம் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. முயற்சி ஸ்தானாதிபதி சந்திரன் ராசியில் உச்சபலம் பெற்றிருக்கிறது. இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் தனகாரகன் குரு சூரியனோட சேர்ந்து இருக்கிறது. சுக்கிரன் 12ல், முயற்சி ஸ்தானத்தில் புதன் இருக்கிறது. இதெல்லாம் உங்களுக்கு அனுகூல பலனாக இருக்கின்றது. இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள், நல்ல விஷயங்களை செய்யுங்கள். வேலைக்கு பிற இடத்துல போய் கேட்கணுமா கேளுங்க. பிஸ்னஸ் சம்பந்தமாக பிற இடத்துல போய் உதவி கேட்கணும், ஒரு கான்ட்ராக்ட் போடணும், ஒரு பார்ட்னர் தேவை, அரசு அனுகூலம் பெறணும், திருமண விஷயங்களில் வரன் பார்க்கணும், வது பார்க்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். நல்ல பலனை பெற முடியும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பிற்பகல் நேரம் வரைக்கும் நிதான போக்கை கடைபிடிக்கணும். பெரியவர்களுக்கு கட்டுப்பட்டு நடந்தாலே போதுமானது. ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த நற்பலனானது கிடைக்கவிருக்கிறது. இன்று பிற்பகல் 3:15 மணி அளவுக்கு பிறகு உங்களுடைய நட்சத்திரம் தொடங்குகின்றது. அதனால் நிதானம் தேவை. எதில் தேவை? ஆகார நியமங்களை நீங்கள் கடைபிடிக்கணும்.
தியானமோ யோகாசனமோ செய்கிறது அல்லது ஆலய வழிபாடு செய்கிறது இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான நற்பலனானது இன்றைய நாளில் ஏற்படவிருக்கிறது. இன்றைக்கு சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களில் ஏமாற்றம் அடைந்தவர்கள், உங்களுடைய சொத்தை நீங்கள் யாரையோ நம்பி மோசம் போய்விட்டீர்கள், உங்களுடைய சொத்து கைவிட்டு போய்விட்டது, பறிகொடுத்து விட்டீர்கள் என்று சொன்னால் அதை மீட்பதற்கான முயற்சி, திரும்ப வரவே வராதுன்றது உறுதியாகிவிட்டதா, மீண்டும் அதுபோல சொத்துக்களை அடைவதற்கான முயற்சி இன்றைய நாளில் செய்யலாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த நாளில் நீங்கள் பயணங்கள் பற்றி திட்டமிடலாம். வெளியூர் வெளிநாடு செல்வது பற்றி சிந்திக்கலாம். இன்றைய நாளில் விட்டுப்போன விஷயங்கள் மீண்டும் தொடங்குவதற்கு உகந்த அம்சம் இருக்கிறது. நிறைய பேர் உடலை பேணி காக்கணும்னு சொல்லி உடற்பயிற்சி செய்ய தொடங்கியிருப்பீங்க. ஏதோ ஒரு காலத்தில் அது ட்ராப் ஆகிட்டு இருக்கும். மீண்டும் இப்போ நீங்கள் செய்யலாம். ஏதோ ஒரு கிளாஸுக்கு போய் ஏதாவது யோகா கற்றுக்கணும், ஏதாவது மெடிடேஷன் கற்றுக்கணும்னு சொல்லி போயிட்டு இருந்திருப்பீங்க, அது நின்று போயிருக்கும். இது போல் எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு இடையில விட்டு போய்விட்டதோ நின்று போய்விட்டதோ மீண்டும் தொடங்குவதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. மிருக சீரிஷ நட்சத்திர நண்பர்களுக்கு மிகச்சிறந்த பலனானது இன்றைய நாளில் கிடைக்கப் போகிறது. உடலை பலப்படுத்தி கொள்ள முடியும். உடல் உபாதைகளிலிருந்து அதற்கு தீர்வு தெரிய வரும். உறவுகளை பலப்படுத்தி கொள்ள முடியும். உறவினர்களிடையே ஏதாவது கருத்து வேறுபாடு பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் சரியாகும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலன் பெற முடியும். ஆனால் பிறரை அனுசரித்து போகணும். பிறரை முழுவதுமாக நம்பி கண்மூடித்தனமாக எதிலையும் இறங்கக்கூடாது. இதை கவனத்தில் கொண்டால் போதுமானது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பொன்னான நற்பலனை பெற முடியும். இன்றைய நாளில் நீங்கள் உங்களுக்கான ஒரு சேவிங்ஸ் போன்ற விஷயங்களை தொடங்குறது, உங்களுக்கான காப்பீடுகளை எடுக்கிறது, உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சொத்துக்களில் லீகலாக இருக்கிறதுக்கு எதெல்லாம் இல்லையோ அதெல்லாம் பெறுவதற்கான முயற்சி செய்கிறது, இதெல்லாம் செய்யலாம். நல்ல பலன் கிடைக்க பெறுவீர்கள். கடகம். கடகராசி என்பர்களே, இன்றைக்கு நீங்கள் பாக்கியவானாக இருக்க போகிறீங்க, பாக்கியசாலியாக திகழ போகிறீங்க. கொடுத்து வைத்தவராக இன்றைய நாளில் நீங்கள் தெரிய போகிறீர்கள். இன்றைய பணிகள் அனைத்தையும் மிகச் சிறப்பாக செய்ய முடியும். இன்றைய நாள் நீங்கள் சந்திக்கக்கூடிய எல்லோருமே நல்லவர்களாகத்தான் இருப்பார்கள். நண்பர்களால் நல்லது நடக்கும். பெற்றோருக்கும் குழந்தைகளுக்கும் அவ்வளவு ஒற்றுமையானது உண்டாகும். நீங்கள் வாழ்க்கை திருமணமானவர்கள் வாழ்க்கை துணை இடத்துல ஏதாவது சொன்னால் இதுதான் நான் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியாக இந்த நாள் உங்களுக்கு எல்லோரிடத்திலுமே அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயம்லாம் தெரிய வரும். அதாவது எல்லார்ட்டையுமே நல்லது கெட்டது ரெண்டுமே இருக்கும். நமக்கு டைம் நல்லா இருக்குன்னு சொன்னால் மற்றவங்க கிட்ட இருக்கக்கூடிய நல்ல குணங்கள் வெளிப்படும். நமக்கு டைம் சாதகமாக இல்லைன்னு சொல்லும்போது மற்றவங்களுடைய கெட்ட குணங்கள் வெளிப்படும். அதனால் இன்றைய நாளில் உங்களுக்கு நீங்களும் நல்ல எண்ணங்களோடு இருப்பீர்கள். நல்ல எண்ணம் கொண்டவர்களோடு சேர்ந்து இருந்து நல்ல பலனை அடையக்கூடிய அம்சம் இருக்கின்றது.
புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மிகச்சிறந்த நற்பலனை பெறலாம். பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலமாக இருக்கிறது. திருமணமான தம்பதிகளுக்கு புத்திரப்பேறு சம்பந்தமான அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய அம்சம் இன்றைய நாளில் விசேஷமாக காணப்படுகிறது. பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அறிவுபூர்வமாக செயல்படணும். உங்களுக்கு ஏதாவது ஒரு துணை வேணும். தெய்வ அனுகிரகமோ நம்பிக்கையோ புத்திசாலித்தனமோ அனுபவமோ ஏதோ ஒன்று இருக்கும்போது நல்ல பலன் கிடைக்கும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் வெற்றி பெறப் போகிறீர்கள். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு இன்றைக்கு முன்னேற்றம் ஏற்பட போகிறது. எதிர்பார்த்த விஷயங்களை உங்களால் அடைய முடியும். சிம்மராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் ஏற்படவிருக்கிறது. உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய சவால்களை நீங்கள் சமாளித்து வெற்றி பெறப் போகிறீர்கள். உங்களுடைய பிஸ்னஸில் உங்களுக்கு அவ்வளவு எதிரிகள் இருக்கிறாங்க, போட்டி இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அதையெல்லாம் சரி செய்ய முடியும். உடல் உபாதை இருக்கிறதுன்னு சொன்னால் அதையெல்லாம் ஒரு விஷயமாக பொருட்படுத்தாமல் இதை விட எவ்வளவோ வியாதிகள்லாம் குணமடைந்து இருக்கிறது இந்த நவீன அறிவியல் வளர்ந்த மருத்துவ யுகத்தில், அதனால் இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு தெளிவு நம்பிக்கையானது உங்களுக்கு உண்டாகும். இப்படி உங்களுக்கு எதெல்லாம் எதிராக இருக்கிறதோ, இதெல்லாம் தடையாக இருக்கிறதோ, பிரச்சனையாக இருக்கிறதோ அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய நம்பிக்கை தரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மகத்தான பலனை பெறுவீர்கள். உடன் பிறந்தவர்களுடைய துணை உங்களுக்கு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வெற்றியாளர் ஆக முடியும். பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நல்ல பலன்களை அடைந்து குடும்ப நபர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இன்றைக்கு சிறியதாக விதி மீறல்கள் செய்தாலும் கூட அதற்கான பனிஷ்மெண்ட், அதற்கான ஒரு அபராத தொகையை கட்டக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இதில் கவனம் தேவை. கன்னி ராசி அன்பர்களே, இந்த நாள் நீங்கள் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கக்கூடிய நாளாக இருக்கிறது. 9ஆம் பாவத்தில் சந்திரன் உச்சபலம் பெற்றிருக்கார். அவர் லாபஸ்தானத்திற்கு அதிபதி. அந்த சந்திரனுடைய லாபஸ்தானத்தில் புதனுடைய சஞ்சாரம் ஏற்பட்டு இருக்கிறது. நேற்றைக்கு தான் இரவு நேரத்தில் அவர் மாறி 11ஆம் இடத்திற்கு வந்தார். அதனால் கல்வியில் சிறந்து விளங்க முடியும். உங்களுடைய வேலையில் நல்ல பேர் எடுக்க முடியும். உங்களுடைய சுயதொழில் வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகள் அனைத்தையும் உங்களால் கற்றுக்கொள்ள முடியும். தந்திரங்களை கூட உங்களால் கற்றுக்கொள்ள முடியும். அப்படியாக இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. எது தெரியாதோ அதை இன்றைய நாளில் நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தர வேண்டும். அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் இந்த நாளில் இருக்கிறது. இன்றைக்கு உங்களுடைய முழுமையான திறமையை வெளிப்படுத்த முடியும். பிரபல்ய யோகத்தையும் கூட சிலரால் இன்றைய நாளில் பெற முடியும். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் ஏற்படவிருக்கிறது. இன்றைய நாளில் உங்களுடைய துறையில் நீங்கள் நல்ல பேர் எடுக்கிறதுக்கான அம்சம் இருக்கிறது. குறிப்பாக கட்டிடத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், கட்டிடங்களை கட்டக்கூடியவர்களுக்கு இந்த நாள் அற்புதமான நாளாக இருக்கிறது.
துலாம். துலா ராசி என்பர்களே, இது உங்களுக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கின்ற சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. ஆனாலும் நீங்கள் பெரிய அளவிற்கு இதுக்காக கவலைப்பட வேண்டாம். 8ல் சந்திரன் இருக்கும்போது உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் அவர் உச்ச பலத்தோடு இருப்பார். இது ஒரு விஷயம். ரெண்டாவது, ராசிநாதன் சுக்கிரன் ராசியை பார்க்குறார். குரு பார்வை ராசிக்கு கிடைக்கிறது. ஜீவன பாவத்தில் புதன் இருக்கார். 11ல் செவ்வாய்க்கு எது இருக்கிறது நல்லது. 6ல் சனி இருக்கிறது நல்லது. அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. 5ல் ராகு இருக்கும்போது 8ல் சந்திரன். பிள்ளைகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும், அக்கறையோடு இருக்கணும். பிள்ளைகளை அதிகமாக கண்டிக்கிறதோ, அதிகமாக சுதந்திரம் கொடுக்கிறதோ, அல்லது அவர்கள் கல்வியில், உத்தியோகத்தில், திருமண விஷயத்தில் பிடிவாதம் பிடிக்கும்போது அதை எப்படி நம்ம எடுத்துக்கணும், எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை கவனமாக இருந்தால் போதுமானது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் சந்திராஷ்டமம் இருந்த போதும் கூட கடின உழைப்பிற்கு, நேர்மைக்கு பலன் பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தாக்கம் இருக்கின்றது. அதனால் இன்றைய நாளில் குழப்பத்தோடு நீங்கள் இருக்கக்கூடாது, தெளிவாக இருக்க வேண்டும். அதற்கு சிவனுடைய வழிபாடு துணையாக இருக்கும். விசாக நட்சத்திர அன்பர்களும் இன்றைய நாளில் கவனமாக நிதானமாக இருக்கணும். அதாவது இன்றைக்கு கிருத்திகை நட்சத்திரமும் ரோகிணி நட்சத்திரமும் சஞ்சரிக்கிறது. அதனால் சுவாதி விசாகம் ரெண்டு நட்சத்திரங்களுக்குமே சந்திராஷ்டம தாக்கமானது இருந்து கொண்டு இருக்கும். அதனால் விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதானமாக நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு சொல்லி கண்ணும் கருத்துமாக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். விருச்சிகம். விருச்சிக ராசி அன்பர்களே, இது உங்களுக்கு பொன்னான நாளாக இருக்கிறது. இன்றைய நாளில் வேலை போயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் மீண்டும் அங்கேயே கூட முயற்சி பண்ணால் உங்களுக்கு வேலையானது கிடைக்கும். அதே போல் ஒரு சுயதொழில் வியாபாரம் செய்து அதில் வெற்றி அடைய முடியலை, அது மூடிவிட்டீர்கள் என்று சொன்னால் மீண்டும் அதே தொழிலை கூட தொடங்கலாம், வேறு இடத்துல தொடங்கலாம். முன்னாடி தனியாக செஞ்சுருந்தீங்கன்னா இப்போ பார்ட்னரோட செய்யலாம், முன்னாடி பார்ட்னரோட செஞ்சுருந்தீங்கன்னா இப்போ தனியாக செய்யலாம். அப்படியாக விட்டது பிடிக்க முடியும், பறிப்போனது கிடைக்கும். இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. எங்கு தொலைத்தீர்களோ அங்கேயே தேடலாம். அப்படியாக இன்றைக்கு கைவிட்டு போனது அனைத்தும் கிடைக்கும். அதற்கான நம்பிக்கை ஏற்படும். பிறருடைய உதவியும் துணையாக இருக்கும். பாக்யாதிபதி சந்திரன் உச்சபலம் பெற்று ராசியை பார்க்குறார். இது ஒரு யோகமான நாள் உங்களுக்கு. ஏன்னா இந்த காலத்தில் உங்களுக்கு அஷ்டமத்தில் குரு சஞ்சரிக்கும் போது சூரியனும் சேர்ந்து அங்கே இருக்கார். அப்படி இருக்கும்போது பாக்யாதிபதி சந்திரன் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கார். அதனால் இன்றைக்கு நல்ல பலன் உண்டு. இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான பலன் இருக்கிறது. கடன் சம்பந்தமான தேவைகள் பூர்த்தியாகும். கடன் நெருக்கடி இருந்தால் கொஞ்சம் அவகாசம் கேட்டு உங்களால் கொஞ்சம் ஆறுதல் அடைய முடியும். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு மிகவும் விசேஷமான யோக பலன் இருக்கிறது. பிள்ளைகள் சார்ந்த செலவுகள் அதிகமாக இருக்கும். அவருடைய கல்வி சம்பந்தமாகவோ பிடித்த பொருளை அவர்களுக்கு வாங்கி தரக்கூடிய விஷயத்திலோ செலவுகள் இருக்கும். கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் கிடைக்கப் போகின்றது. இன்றைய நாளில் கல்வி சம்பந்தமான விஷயங்களில் அனுகூலம் இருக்கின்றது.
தனுசு. தனுர் ராசி அன்பர்களே, இந்த நாள் வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்கின்றது. 8ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். மேலும் ராசிக்கு குரு சூரியனுடைய பார்வை ஒரு சேர ரெண்டு பேரும் ஒன்றாக இருந்து பார்த்து கிடைத்து கொண்டு இருக்கின்றது. அதனால் இது உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. யாரெல்லாம் வேலை மாற்றம் செய்யணும், வெளியூர் போகணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கான முயற்சிகளை செய்யலாம். யாருக்கெல்லாம் உடல் உபாதை இருக்கிறதோ வைத்தியரை பார்க்கலாம். யாருக்கெல்லாம் கடன் பிரச்சனை இருக்கிறதோ நல்ல குறைவான வட்டி கிடைக்கக்கூடிய அரசு வங்கியில் கடன் பெற்று நிறைய இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் கடன் இருந்தால் எல்லாத்தையும் செட்டில் பண்ணலாம். இப்படியாக அதற்கான ஒரு உபாயம்லாம் தெரிய வரும். உபாயம் தெரிந்தாலும் கூட அந்த காரியம் ஜெயமாகணும் இல்லையா, இன்றைக்கு ஜெயமாகும். அதனால் இன்றைய நாள் அனுகூலமான நாளாக இருக்கிறது. மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு கடினமாக உழைக்க வேண்டியது இருக்கும், ஆனால் காரிய ஜெயம் ஏற்படும். பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு மிகச்சிறந்த நற்பலனை பெறப்போகிறீர்கள். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், நல்ல செய்தியை நீங்கள் கேட்க போகிறீங்க. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெறுவீர்கள். இன்றைய நாளில் பெரியவர்களுடைய சொல்படி கேட்டு நடக்கணும். மருத்துவம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிகச்சிறந்த பலன் இன்றைக்கு தேடி வரும். மகரம். மகர ராசி அன்பர்களே, இது உங்களுக்கு மகத்தான நாளாக இருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய ஏக்கத்திலிருந்து விடுபடுவீர்கள். பிள்ளைகளை படிக்க வைக்க முடியலையே அப்படின்ற ஏக்கம் இருந்தால் படிக்க வைக்கிறதுக்கான பண உதவி, ஏதாவது ஒரு பெரிய மனிதர் உங்களுக்கு அனுகூலம் பண்ணுறது, அப்படியான பலனை நீங்கள் பெற முடியும். பிள்ளைகளுக்கு திருமண வயது வந்திருக்கிறது, ஆனால் கையில் பொருள் இல்லை, எப்படி கல்யாண விஷயம் ஆரம்பிக்கிறதுன்னு சொல்லி பெற்றோர் பேசி கவலைப்பட்டு கொண்டிருந்தால் இப்போ அதற்கான உதவி உங்களுக்கு கிடைக்கும். இப்படியாக பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்களில் குறைகள் கஷ்டங்கள் இருந்தால் தீரும். புத்திரப்பேறு தடை தாமதம் ஆகி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான அனுகூலமும் இருக்கிறது. புத்திர பாவத்தில் சந்திரன் இருக்கார், உச்சபலம் பெற்றிருந்து கொண்டு இருக்கின்றார். மேலும் இப்போது பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்கள் ராசிக்கு 7ஆம் பாவத்தில் இருந்து ராசியை பார்க்கிறார். அதனால் இது உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். இன்றைய நாளில் நான் டாக்டராக தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் எண்ணம் கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு அதை படிக்கிறதுக்கு, அதற்கான நீட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு, அந்த எக்ஸாமில் கிளியர் பண்ணுறதுக்கு என்னவோ அந்த இடத்துல போய் படிக்கிறதுக்கு, அந்த இடத்துல போய் கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் இன்றைய நாளில் ஏற்படவிருக்கிறது. பிரிந்தவர்கள் கூட ஒன்று சேரலாம். அதாவது திருமண விஷயங்களில் ஏதோ ஒரு தடை குழப்பமாகி எல்லாம் கூடி வந்து ஒரு பிரேக் விழுந்திருக்குன்னு சொன்னால் இப்போ அந்த பிரச்சனையானது சரியாகும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் இருக்கிறது. தேவையில்லாத அவப்பெயர் உங்களுக்கு ஏற்பட்டிருந்தால் அதிலிருந்து உங்களால் விடுபட முடியும்.
கும்பம். கும்பராசி என்பர்களே, இது உங்களுக்கு அனுகூலம் தரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கிறது. ரொம்ப காலமாக வாழ்க்கையில் ஒரே நிலையில் இருக்கிறோம், முன்னேற முடியலன்னு யாரெல்லாம் கவலைப்படுறீங்களோ அவங்களுக்கு அனுகூலம் ஏற்படவிருக்கிறது. ஜென்ம சனிகாலம் முடிந்து திருக்கணிதப்படி சனி வந்து இரண்டாம் பாவத்தில் இருக்கார். அர்த்தாஷ்டம குரு முடிந்து குரு பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கின்றார். சுகஸ்தானத்தில் சந்திரன் உச்சபலம் பெற்றிருக்கின்றார். அந்த ஆறாம் இடத்துல புதன் இருக்கார். அதனால் இன்றைய நாளில் உங்களுக்கு வளர்ச்சி முன்னேற்றம் சொல்லக்கூடிய விஷயமானது சாத்தியமாகிறது. கண்ட கனவை மெய்ப்பிக்க முடியும். அதனால் இந்த நாள் அற்புதமான நாள். இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். முக்கியமான காரியங்களை நீங்கள் தொடங்கலாம், செய்யலாம், அதற்கான உதவியை கோரலாம், திட்டமிடலாம். அவிட்ட நட்சத்திர நண்பர்களுக்கு அற்புதமான பலன் இன்றைய நாளில் இருந்து கொண்டு இருக்கின்றது. நீங்கள் தெரியாமல் ஏதோ ஒரு பிரச்சனையில போய் மாட்டிக்கொண்டிருந்தால் அதிலிருந்து மீண்டு வர ஒரு கை உங்களுக்கு உதவிகரமாக நீளும். சதய நட்சத்திர நண்பர்கள் இன்றைக்கு சாதகமான பலனை பெற முடியும். பிறருடைய துணை இருக்கும்போது பிறரை பகைத்து கொள்ளக்கூடாது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் பொன்னான பலனை இன்றைய நாளில் பெற முடியும். பொருளாதார பிரச்சனையிலிருந்து மீண்டு வரக்கூடிய யோகம் இருக்கிறது. மீனம். மீனராசி அன்பர்களே, இந்த நாள் தொட்டது துலங்கக்கூடிய நாளாக இருக்கிறது. தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய நாளாக இருக்கிறது. இன்றைக்கு உற்சாகமாகவும் தைரியமாகவும் நீங்கள் காணப்படுவீர்கள். உற்சாகம் இல்லாத கவலைப்படக்கூடிய நபர்களுக்கு கூட உங்களை பார்த்தாலே நம்பிக்கை வந்துவிடும். நீங்கள் பேசணுன்ட்டே இல்லை, ஒரு இடத்துல நீங்கள் இருந்தாலே அந்த இடத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து ஒரு உற்சாகம் தொற்றிக்கொள்ளும். அந்த அளவிற்கு பார்க்கும்போதே ஒரு தேஜஸ் உங்களிடத்தில் இருக்கும். வசீகரமாக காணப்படுவீர்கள். ஜன்மசனி காலத்தில் இதெல்லாம் நடக்குமா, கனவுலையா நேர்லையா அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா கட்டாயம் நடக்கும். காரணம் இருக்கிறது என்ன, ஐந்தாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் உச்சபலம் பெற்றிருக்கார், மூன்றாம் இடத்துல இருக்கார். அதனால் நினைத்ததை அடைவதற்கான அந்த ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வந்துவிடும். இரண்டாவது, ஐந்தாம் இடத்துல இப்போ புதன் சஞ்சரித்து கொண்டு இருக்கார். அப்போது ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாமல் உதவி செய்யும். அதுதான் அதிர்ஷ்டம், லக் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பூர்வ புண்ணியம் வந்து துணையாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருந்து கொண்டு இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு சாதகமான பலன் இருக்கிறது. பண வரவை எதிர்பார்க்கலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். பிறர் கொடுத்த வாக்கையும் கூட உதவி செய்கிறேன், பொருள் உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தால் காப்பாற்றுவார்கள். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கப் போகிறது. பிள்ளைகள் விஷயத்தில் கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு சாதக பலன் காத்திருக்கிறது. இன்றைய நாளில் ஆசைப்பட்டு வாங்க முடியாத சொத்து, மனையோ வீடோ வாகனமோ ஒரு ஆபரணமோ, அதை வந்து வாங்கிறதுக்கான வழி பிறக்கும். இதுவரை இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். மேலும் நட்சத்திர பலனை விரிவாக தெரிந்து கொள்ள மாலை முரசு இறை யூடியூப் சேனலை பாருங்கள். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு போதாயன அமாவாசை, கிருஷ்ண அங்காரக சதுர்த்தசி.
போதாயன அமாவாசைன்னு சொல்லும்போது அமாவாசை வந்து எந்த நாளில் இருக்குது, என்றைக்கு வந்து முன்னோர் வழிபாடை செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது அதற்காக சூத்திரங்கள் இருக்கிறது. ஆபஸ்தம்ப சூத்திரம், போதாயன சூத்திரம் சொல்லி அதில் போதாயனர்னு சொல்லக்கூடியவர் வந்து அந்த சூத்திரத்தை அந்த வழியில் இருக்கக்கூடிய மரபில் இருக்கக்கூடியவர்கள் நாளைய நாளில் அமாவாசையை கடைபிடிப்பார்கள். பெரும்பாலானவர்கள் வந்து நாளைக்கு மறுநாள் தான் அமாவாசை விரதத்தை வந்து கடைபிடிக்க வேண்டிய அம்சம் இருக்கும். அடுத்ததாக நாளைக்கு கிருஷ்ண அங்காரக சதுர்த்தசி, மிக விசேஷமான நற்பலன் தரக்கூடிய நாள். எப்படிப்பட்ட கடன், நோய், பகை இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்கு பலன் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. அந்த நாளில் என்ன செய்யணும், கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, அந்த நாளுடைய மகத்துவம் என்ன என்பதையெல்லாம் நாளைய நாளில் தெரிந்து கொள்வோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.